மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து ஹஸ்த நட்சத்திரம். இந்த ஹஸ்தம் அப்படிங்கிறது யாருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்றுமே சந்திரனுடைய நட்சத்திரம். இதனுடைய தச ஆண்டுகள், சந்திரனுடைய தச ஆண்டுகள் அப்படிங்கிறது 10 ஆண்டுகள். இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்து ரொம்ப சங்கடப்படுறான் சார் அப்படின்னு சொல்லிவங்க, கேரளாவில் ஹேமாம்பிகா க்ஷேத்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த ஹேமாம்பிகா அப்படிங்கிறது மொத்தத்தில் கை மட்டும்தான் இருக்கும். இந்த கை மட்டும்தான் இருக்கும். இந்த கோயிலில் வேறு எதுவுமே இருக்காது. இந்த கை தான் பிரதானமானதாக இருக்கும். அப்போ இந்த ஹஸ்தம் அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்பலே வந்து இந்த அபயக்கரம் அப்படிங்கிறது கையை காட்டின மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால ஹேமாம்பிகா கஷேத்திரம் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம் நல்லாவே இயங்கும். அதுவும் ஹஸ்த நட்சத்திரம் நடக்கக்கூடிய காங்கிரஸில் வெற்றி பெற்ற மறைந்த பிரதமர் அம்மையார் இவங்க இந்திரா காந்தி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் எல்லாமே அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ். அது அவங்க எப்பெல்லாம் காங்கிரஸை வெற்றி பெற செஞ்சுருக்காங்களோ அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக அந்த கோயிலில் தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ஹஸ்த நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்கோ அவங்க மேபி வேறு கட்சியில் இருந்தால் கூட, ஏதோ ஒரு கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த காங்கிரஸின் சின்னத்தை போன்ற அபயக்கரம் வழிபாடு பண்ணுறதும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹஸ்த நட்சத்திரம் இவங்க. இதில் வேறு யார் அதிதேவதை அப்படின்னா துவஷ்டா அப்படிங்கிறவங்க அதிதேவதை. துவஷ்டா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதுக்கு வேதை நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். அப்போ ஹஸ்த நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ சதய நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்வதோ அல்லது மிக நெருங்கிய தொழில்முறை பார்ட்னராக வச்சுக்கிறதோ ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். கண்டிப்பாக அந்த சதய நட்சத்திரத்தை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். மகாதேவ் சம்போ.